Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பிஜேபி அப்படிங்கிற கட்சி மத்தியில் ஆட்சியில் இல்லைன்னா திமுகங்கிற மன்னராட்சி இங்கே தமிழ்நாட்டில் வந்திருக்காது. இவங்க ரெடியா ஒரு காவி கலர் பெயிண்ட் டப்பா வச்சிருக்காங்க. திமுக மன்னராட்சியை எதிர்த்து யாராச்சும் கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க வந்து பாவிகள். அதே நபர் வந்து திமுக மன்னராட்சியிட்ட சரண்டர் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து புனிதர் ஆயிடுவாங்க, உயர் பதவிகள்லாம் சிபாரிசு செய்யப்படும். அப்போ உண்மையிலே பிஜேபியின் பி டீம் என்ன? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிறை பயணத்தெல்லாம் முடித்து கொண்டு கட்சியில சேர்றீங்க. கட்சியில சேர்ந்த உடனே நீங்க வந்து கட்சியின் இளைஞரணி தலைவர் ஆகுறீங்க. எதன் அடிப்படையில் தரப்பட்டது அந்த பதவி? கலைஞர், கலைஞரோட பையன், இப்ப கலைஞரோட பேரன், அடுத்து கலைஞரோட கொள்ளு பேரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படி திமுக மன்னராட்சியை வீழ்த்தி பதிமூணு ஆண்டுகள் திமுக மன்னராட்சியை வனவாசம் போக வச்சாரோ, அது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக மன்னராட்சியை நிரந்தர வனவாசம் போக வைப்பார் எங்க கழக தலைவர். நீங்க என்னோட வார்த்தையை நோட் பண்ணிக்கோங்க. தேர்தல் முடிவுக்கு அப்புறம் நீங்க என்ன கூப்பிட்டு கேட்பீங்க. ராகுல் ஷானவாஸ் அவர்கள் வந்து அரசு நிகழ்ச்சியில கலந்துக்கிறார். அந்த நிகழ்ச்சியில அன்பில் மகேஷ் அவர்களும் கலந்துக்கிறார். ஆனா அந்த இடத்துல ஒரு பேரே இருக்க மாட்டேங்குது. உங்களுக்கு அந்த அளவுலதான் திமுக மன்னராட்சி மரியாதை தருது. ஆனா அங்க கேட்க வேண்டிய சமூக நீதியை, உரிமையை அங்க கோவப்படாம எங்க கிட்ட கோவப்பட்டு ஒண்ணு ஆகாது. நான்கு ஆண்டுகளில பிறப்பின் அடிப்படையில துணை முதல்வர் ஆனா இப்படித்தான் சினிமா செய்திக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் மேடைக்கும் வித்தியாசம் தெரியாது. உங்களுக்கு அரசியலும் தெரியாது, சினிமாவும் தெரியாது. அதனால அதுக்கு குழப்பம். இது வந்து துணை முதல்வர் அவர்கள் வந்து புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தியிருக்கார். நான்கே ஆண்டுகளை துணை முதல்வர், நான்கு ஆண்டுகளை துணை முதல்வர் ஆகிறதுக்கான டிப்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அண்ணன் ஒரு புக் எழுத சொல்லுங்க. நம்ம நம்மளை பொறுத்தளவுல திமுக வந்து மன்னராட்சி, சமூக நீதிக்கு எதிரான கட்சி. திமுக இளைஞரணியில இருப்பாங்களே அவங்களுக்கு ப பயன்பெறும். நான்கு ஆண்டுகளில் துணை முதல்வர் அப்படின்னு அண்ணன் அருமை அண்ணன் உதயநிதி அவர்கள் வந்து ஒரு புக் எழுதலாம்.
ஆரோட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் வருண் விக்னேஷ். இன்று நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் வீர விக்னேஷ் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து மாநாடு நடந்து முடிந்தது. அதன் பிறகு வந்து பொது வெளியில விஜய் அவர்கள் பேச மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டு வந்தது. அதன் தொடர்ச்சியாக அம்பேத்கரது புத்தக வெளியீட்டு விழா நடந்துச்சு. அந்த நிகழ்வுல நிறைய பே- விஷயங்கள் நிறைய நடந்துச்சு. அது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் வந்து ஆதவ் அர்ஜுனோட பேச்சு தான். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வந்து அந்த கட்சியின் துணை பொதுச்செயலாளரே வந்து பேசுறாரு அப்படிங்கிறப்ப மிகப்பெரும் ஒரு அரசியல்ல எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றா இருந்துச்சு. அந்த பேச்சை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து ஒரு அம்பேத்கரின் கருத்தியலை அந்த அம்பேத்கர் மேடையில் பேசினார். பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தர் முதல்வராகவோ துணை முதல்வராகவோ வருவது வந்து சமூக நீதிக்கு எதிரானது. தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்க சமூக நீதிக்கு எதிரான மன்னராட்சி வந்து தலித் மக்களுக்கு உறுதிய பிரதிநிதித்துவம் தரல. ஒரு கோடி நாற்பது லட்சம் மக்கள் இருக்காங்க. இதில் வந்து எண்பது சதவீதம் மக்கள் கடந்த தேர்தலில் கூட திமுக கூட்டணிக்கு தான் வாக்களித்தாங்க. பட் என்ன முக்கியத்துவம் தந்திருக்காங்க? இதே மாதிரி கர்நாடகாலையும் இதே இருபது சதவீத மக்கள் இருக்காங்க. அங்கே வந்து ஹோம் மினிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. நம்ம பரமேஸ்வரா அவர்கள் வந்து ஹோம் மினிஸ்டராக இருக்கார். அதுக்கப்புறம் ரூரல் டெவலப்மெண்ட் மினிஸ்டரா பிரியம் கார்கே இருக்கார். ஃபுட் மினிஸ்டரா முனியப்பா இருக்கார். பிடபிள்யூடி மினிஸ்டரா சதீஷ் ஜர்தோலி இருக்கார். இப்படி முக்கியம் கேந்திரத்துவம் முக்கியம் வாய்ந்த அமைச்சரவை கொடுத்து அந்த பட்ஜெட் ஹோல்டிங்கில் மோர் தென் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. பாப்புலேஷன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டான போர்ட்டஃபோலியோஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே தமிழக திமுக மன்னராட்சி தலித் மக்களின் வாக்குகளை மட்டும் பெறுதே ஒழிய அந்த மக்களுக்கான உரிய பிரதிநிதித்துவம் தரல. இதைத்தான் அருமையண்ணன் ஆதவ் அவர்கள் வந்து அந்த அம்பேத்கர் மேடையில் பேசினார்.
இந்த மேடை பேச்சுங்கிறது வந்து எல்லாரும் கைத்தட்டலோட விசிலடிக்கப்பட்டு நிறைய விஷயங்கள் அங்கே இருந்தாலும் தமிழக அரசியல்ல இப்போ ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்குன்னே சொல்லலாம். இப்ப நீங்களே பார்த்துக்கலாம், ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியிலிருந்து தற்காலிகமா நாங்க வந்து விலக்கி வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தி நம்மளுக்கு வந்திருக்கு. தமிழக வெற்றி கழகம் அதை எப்படி பார்க்குது? ஏன்னா ஒரு பொது வெளியில தமிழக தமிழக வெற்றி கழகம் பேசுகின்ற அதே கொள்கையை தான் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் பேசுது. எப்படி ஆதவ் அர்ஜுனா ஒரு கொள்கையை ஒரு முயற்சியை முன்னெடுத்து வைத்தாரோ அதான் விஜய் அவர்களும் போய் பேசினார். அப்படி இருக்கும் பொழுது கட்சியிலிருந்து நீக்கிட்டோம்ப்பா, காரணம் இதான்ப்பா அப்படின்னு சொல்றது தமிழக வெற்றி கழகம் எப்படி பாக்குது?
ஒரு ஒரு கட்சி தலைவர் வந்து அவங்க கட்சியோட துணை பொதுச் செயலாளர் நிற்கிருக்காங்க. அது அது அடிப்படையில் அந்த கட்சியின் உள்கட்சி விவகாரம். அதை வந்து முடிவெடுக்கிறதுக்கான உரிமை வந்து மரியாதைக்குரிய அண்ணன் திருமா அவர்களுக்கு இருக்குது. அது அந்த கட்சியோட உள் உள்கட்சி விவகாரம். எங்களை பொறுத்தளவுல அம்பேத்கர் மேடையில் அம்பேத்கரின் கருத்தியலை அருமையண்ணன் ஆதவ் அர்ஜுன் பேசினார். அந்த அளவில் தான் நாங்கள் இருக்கோம். அவர் பேசினது சரி, அந்த மேடையில் அந்த கருத்து பேசப்பட்டது வந்து அம்பேத்கரின் கருத்தியலை வலியுறுத்தினது சரி. பட் அந்த அவங்க கட்சியிலேருந்து எடுக்கிற ஆக்ஷன் வந்து அது அவங்க கட்சி விவகாரம், உள்கட்சி விவகாரம். அதில் நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
இப்ப நீங்க சொல்ல போனா விஜயோட முழு பேச்சுல ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு எடுத்துக்கிட்டா மணிப்பூர் நடந்த இஷ்யூவை மேற்கோள் காட்டியிருந்தாரு, தமிழ்நாடு நடந்த இஷ்யூவை மேற்கோள் காட்டியிருந்தாரு. இப்ப சமூக வலைதளங்களா இருந்தா இருக்கட்டும், நெறியாளராக நிறைய நெறியாளராக இருக்கட்டும், மேற்கோளிட்டு காட்டப்படுற ஒரு விஷயம் என்னன்னா அந்த இடத்துல வந்து விஜய் அவர்கள் நல்லா ஒத்து பார்த்தா தெரியும், அந்த மணிப்பூர் விஷயத்துக்கு அப்புறம் தாண்டி வரும்போது வந்து கொஞ்சம் சைலண்ட் ஆயிட்டாரு. ஏன்னா அவங்க பி டீமா இருக்காங்க, அதனால சைலண்ட் ஆயிட்டாங்க. திமுக வரும்போது மட்டும் அடிச்சு பேசுறாங்க, ஏன்னா காரணமே அவங்களுக்கு திமுக அடிச்சு பேசணும் அப்படிங்கிற விஷயத்தை முன் வைக்கிறாங்க. இந்த பி டீம் சி டீம் இன்னும் விஜய் மாநாட்டுல பேசினதுக்கு அப்புறமும் இன்னும் பின்னாடி இழுத்துக்கிட்டே வருது. இதுக்கு முடிவு எப்பதான் வைக்க போறீங்க இங்க?
நான் என்ன சொல்கிறேன்னா, பிஜேபி அப்படிங்கிற கட்சி மத்தியில் ஆட்சியில் இல்லைன்னா தீமை திமுகங்கிற மன்னராட்சி இங்கே தமிழ்நாட்டில் வந்திருக்காது. அவங்க திமுக மன்னராட்சி நடக்கிறதே அந்த பூச்சாண்டியை காமிச்சு தான். இவங்க ரெடியாக ஒரு காவி கலரு பெயிண்ட் டப்பா வச்சுருக்காங்க, பேக்கெட்டாக வச்சுருக்காங்க. திமுக மன்னராட்சியை எதிர்த்து யாராச்சும் கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க வந்து பாவிகள். அவங்களுக்கு ஏல இருந்து இஜெட் வரையும் பேர் வைப்பாங்க. ஒருவேளை அதே நபர் வந்து திமுக மன்னராட்சியிட்ட சரண்டர் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து புனிதர் ஆயிடுவாங்க, அவங்களுக்கு உயர் பதவிகள்லாம் சிபாரிசு செய்யப்படும். அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் வந்து ஐயா கமலஹாசன் அவர்கள். அவர் கட்சி ஆரம்பித்தார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. திமுகவின் முன்னணி பொறுப்பாளர்கள், திமுகவின் ஈகோ சிஸ்டத்தில் இருக்க நபர்கள் எல்லாம் என்னென்ன அவரை வசை பண்ணாங்க. டெல்லி இயக்குது, டெல்லி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குது, அதனாலதான் அவர் வந்திருக்காரு, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்திருக்காரு, அவர் மாதிரி இவரும் ஸ்லீப்பர்ஸ் இல்லை அப்படியெல்லாம் பேசிய நபர் இங்க எங்க இப்ப எங்க சரணடைஞ்சிருக்காரு? அப்போ உண்மையிலே பிஜேபியின் பி டீம் என்ன? உண்மையிலே நான் சொல்றேன், திமுகவின் அகில இந்திய தலைவர் வந்து பிரதமர் மோடி அவர்கள். ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, பிரதமர் மோடி அவர்களின் அறிவுறுத்தலின்படி தான் இங்க கேஸ்ட் சர்வே எடுக்க மறுக்குது மன்னராட்சி திமுக.
இப்ப மன்னராட்சி மன்னராட்சி வரும்போது இந்த கேள்வி வந்து udhayanidhi ஸ்டாலின் வைக்கிறாங்க. போய் செய்தியாளர்களை வைக்கும்போது சொல்றாரு, எதுங்க மன்னராட்சி, மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க முதல்வரை, இது எப்படி நீங்க மன்னராட்சின்னு சொல்லலாம் அப்படிங்கிற வார்த்தையை முன்னிட்டு அதுக்கப்புறம் அது கூட தெரியல அந்த ஆளுக்கு அப்படிங்கிற தரைக்குறைவான வார்த்தையும் அதாவது மென்ஷன் பண்றாரு.
தரைக்குறைவா பேசுறது திமுகவின் டிஎன்ஏலே இருக்கு, அதை விட்டுருங்க. மக்கள் எங்க தேர்ந்தெடுத்தாங்க உங்களை? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அண்ணன் துணை முதல்வர் அவர்களே என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு சமூக நீதினா என்னன்னே தெரியாது, அந்த புரிதலே கிடையாது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உங்க திரைப்பயணத்தெல்லாம் முடித்து கொண்டு கட்சியில சேர்றீங்க. கட்சியில சேர்ந்த உடனே நீங்க வந்து கட்சியின் இளைஞரணி தலைவர் ஆகுறீங்க, இளைஞரணி செயலாளர் ஆகுறீங்க. நாளைக்கு நீங்களே போய் டிஎம்கேல சேருங்க, சேர்ந்தோடனே உங்களுக்கு இளைஞரணி செயலாளர் கொடுத்துருவாங்களா? எதன் அடிப்படையில் தரப்பட்டது அந்த பதவி? எதன் அடிப்படையில் தரப்பட்டது அந்த பதவி? கலைஞர், அதுக்கப்புறம் கலைஞரோட பையன், இப்ப கலைஞரோட பேரன், அடுத்து கலைஞரோட கொள்ளு பேரன். இதன் அடிப்படையில தான் உங்களுக்கு கட்சியில சேர்ந்தவொடனே இளைஞரணி தலைவர். சரி, ரெண்டே ஆண்டுகள்ல உங்களுக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு எதன் அடிப்படையில் தரப்பட்டது? எதன் அடிப்படையில் தரப்பட்டது? சரி விடுங்க. அதுக்கப்புறம் நான்கே ஆண்டுகளை துணை முதல்வர், நான்கு ஆண்டுகளை துணை முதல்வர் ஆகிறதுக்கான டிப்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அண்ணன் ஒரு புக் எழுத சொல்லுங்க. நம்ம நம்மளை பொறுத்தளவுல திமுக வந்து மன்னராட்சி, சமூக நீதிக்கு எதிரான கட்சி. திமுக இளைஞரணியில இருப்பாங்களே அவங்களுக்கு ப பயன்பெறும். நான்கு ஆண்டுகளில் துணை முதல்வர் அப்படின்னு அண்ணன் அருமை அண்ணன் உதயநிதி அவர்கள் வந்து ஒரு புக் எழுதலாம்.
இப்ப இன்றைய தினம் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து அதே பிரஸ் மீட்ல சொல்றாரு, மக்களாட்சி தான் நடைபெறுகிறது இங்க.
ஒரு கூட்டணியில இருந்து கொண்டு நம்ம எதிர்த்து பேச வேணாம்னு நினைக்கிறாரா திருமாவளவன் அவர்கள்? இல்ல வந்து கூட்டணியோட நம்ம இருப்போம், நமக்கு எதுக்கு வம்பு அப்படிங்கிறது அப்படியே நகர்த்திடலாம் அப்படின்னு பாக்குறாரு காலத்தை.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அண்ணன் அவர்கள் மக்களாட்சிங்கிறாரா மன்னராட்சிங்கிறதா அது செகண்டரி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுங்கிறது தமிழகத்திற்கு மக்களாட்சி வேணுமா இல்லை மன்னராட்சி வேணுமாங்கிறது தான் கோர் பிரின்சிபல். அதாவது அதுதான் நெரேட்டிவ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எப்படி திமுக மன்னராட்சியை வீழ்த்தி பதிமூணு ஆண்டுகள் திமுக மன்னராட்சியை வனவாசம் போக வச்சாரோ, அதுபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக மன்னராட்சியை நிரந்தர வனவாசம் போக வைப்பார் எங்க கழக தலைவர். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எப்படி எதிர்கட்சியா கூட வராம போச்சோ திமுக, அந்த மாதிரி திமுகவை வாஷ் அவுட் பண்ணி வைப்போம். நீங்க என்னோட வார்த்தையை நோட் பண்ணிக்கிங்க. தேர்தல் முடிவுக்கு அப்புறம் நீங்க என்னை கூப்பிட்டு கேட்பீங்க.
இப்ப ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார். இப்ப மக்களிடையே பெரும் குழப்பமும் ஏற்பட்டிருக்கிறனா அந்த மேடையிலேயே சரி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து விஜய் வந்து கட்டி பிடிச்சி ஒரு நல்ல ஒரு ப நல்லா பரிமாறி கொண்டாங்க அன்பை. தமி தமிழக வெற்றி கழகத்தில் ஆதவ் அர்ஜுனா இணைவதற்கு வாய்ப்புகள் ஏதேனும் இருக்கிறதா? ஏன்னா அந்த இரு கட்சிகளும் ஒரே கொள்கையை தான் பேசக்கூடிய கட்சிகள். அந்த மேடையில கூட இருவரும் அம்பேத்கருடைய வார்த்தைகள் தான் பேசினாங்க. ஸோ வாய்ப்புகள் இருக்கா?
அருமை அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து மெத்த படித்தவர், அரசியல் நுணுக்கங்கள் அறிந்தவர். அவர் அவர் எதிர்கால பயணத்தை கொடுத்து அவர் தான் முடிவு பண்ணணும். இப்போ வந்து ஆறு மாதங்கள் வந்து சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க அவங்கள விசிகல இருந்து. அவர் எதிர்கால பயணம் குறித்து அவர் முடிவு எடுக்கட்டும். அதற்கப்புறம் மற்ற விஷயங்களை வந்து அதுக்கப்புறம் தான் பேச முடியும். அவர் ஒரு முடிவு எடுக்காம நம்ம எப்படி அதை சொல்ல முடியும்? டிக்டேட் பண்ண முடியாதுல்ல.
ம் ம் இப்போ வந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் பல அரசியல் மாற்ற அரசியல் பிரச்சனைகளும் இங்க வந்திருக்குன்னு சொல்லலாம். நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டிருந்துச்சு. ஏன்னா ஒரு பக்கம் ஒரு அமைச்சர் தற்கூரிங்கிறாரு, இன்னொரு பக்கம் ஒரு மா ஒரு எம்எல்ஏ வந்து அவரை வந்து கூத்தாடி அப்படிங்கிறாங்க. துணை முதலமைச்சர்கிட்ட போய் கேள்வி கேட்டா அவர் சொல்றாரு, நாங்க சினிமா செய்திகளை பார்க்கறது கிடையாது அப்படின்னு. கூட்டணிக்குள்ள கூட்டணி கட்சிகளுக்கும் இந்த மெயின் கட்சிக்கும் என்னதான் ஆச்சு விஜயோட அந்த பதிமூணு நிமிடம்
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அமைச்சர் ஃபர்ஸ்ட் என்ன வார்த்தை பயன்படுத்துறீங்க சொல்லுங்க.
தற்கூரி.
அந்த அமைச்சர் வந்து இஸ்ரோ சயின்டிஸ்ட்டு, அதனால அவர் அடுத்தவங்களை வந்து இப்படி தரக்குறைவா பே நான் முன்னாடியே சொன்னேன், தரக்குறைவா பேசுறது திமுகவின் டிஎன்ஏல இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் விஷயம், அவர் வந்து இஸ்ரோ சயின்டிஸ்ட்டு. வட சென்னையில் அவர் என்ன பண்ணாருன்னு அந்த மக்கள்கிட்ட போய் கேளுங்க. அடுத்து
அடுத்து வந்து ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியோட எம்எல்ஏ அதாவது ஆரூர் ஷானவாஸ் அவர்கள், நீங்களும் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்று இருந்தீங்க. அதுல விட்ட வார்த்தை
இல்லை, அண்ணன் வந்து ரொம்ப நிதானமாக பேசக்கூடியவர், பண்பான நபர். ஆனால் ஏதோ ஒரு எமோஷனில் அந்த வார்த்தையை பே பேசினார், அதை வா வாபஸ் வாங்கிட்டார். ஆனால் அந்த இடத்துல அவரை வந்து கண்டம் பண்ணிட்டேன், நீங்கள் பேசுறது தப்புன்னு. நான் இன்னொரு விஷயம் என்னன்னா, அருமை அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வந்து ஒரு ஒரு அரசு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். அவர் பேரே இல்லாமல் அந்த நிகழ்ச்சியில் அன்பில் மகேஷ் அவர்களும் கலந்துக்கிறார், அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களும் கலந்துக்கிறார். ஆனால் அந்த இடத்துல ஒரு பேரே இருக்க மாட்டேங்குது. உங்களுக்கு அந்த அளவுல தான் திமுக மன்னராட்சி மரியாதை தருது. ஆனா அங்க கேட்க வேண்டிய சமூக நீதியை, உரிமையை, எங்களுக்கு கேபினெட்ல எவ்வளவு முக்கியத்துவம் தந்திருக்கீங்க, எங்க மக்களுக்கு திட்டங்கள் என்ன தந்திருக்கீங்க, எங்களுக்கு என்ன மரியாதை தந்திருக்கீங்க. இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறது காரணம் ஒரு கோடியே நாற்பது லட்சம் இருக்க தலித் மக்களோட ஓட்டு தான். அங்க போ கோவப்படாம எங்க கிட்ட கோவப்பட்டு ஒன்னும் ஆகாது. சரி, நீங்க பயன்படுத்திய வார்த்தையை தற்போதைய துணை முதல்வருக்கும் அது பொருந்துமா? நாங்க யாரையும் குறைச்சு மதிப்பில்லை, தப்பா பேசல. அண்ணன் அப்படி அப்படித்தான் விழிப்பாரு அப்படின்னா அது எல்லாத்துக்கும் பொருந்துமா? நீங்க யார ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல்வர் ஆக்குறேன்னு சொன்னீங்க, அவருக்கு அது பொருந்துமா? இதெல்லாம் வந்து வார்த்தையை அளந்து பேசணும், கண்ணியமா பேசணுங்கிறது வந்து நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன்.
அப்போ துணை முதலமைச்சர் சொன்ன ஒரு வாக்கியம், நாங்கள் சினிமா செய்திகளை பார்ப்பது கிடையாது அப்படிங்கிற வாக்கியத்தை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கொள்வது ஒரு துணை முதலமைச்சராக இருந்து கொண்டு?
எப்படி எடுத்துக்கொள்ளணும்னா, அண்ணன் அருமை அண்ணன் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொன்ன மாதிரி தான், நான்கு ஆண்டுகளில் ஒரு காம்பிடன்ஸும் இல்லாம பிறப்பின் அடிப்படையில துணை முதல்வரானா இப்படித்தான் சினிமா செய்திக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் மேடைக்கும் வித்தியாசம் தெரியாது. நீங்க வந்து உழைச்சி மேல வந்திருந்தீங்கன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் யாரு, அவர் இந்த சமூகத்துக்கு யார் என்ன பங்களிப்பு வச்சிருக்காங்கன்னு தெரியும். உங்களுக்கு அரசியலும் தெரியாது, சினிமாவும் தெரியாது. அதனால அதுக்கு குழப்பம். இது வந்து துணை முதல்வர் அவர்கள் வந்து புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தியிருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்கள் இதற்கான தக்க பதிலடியை இந்த திமுக மன்னராட்சிக்கு தருவாங்க.
இப்ப தற்கூரின்னு சொன்ன அதே சேகர் பாபு அமைச்சர் அமைச்சர் வந்து இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காருன்னா, உதயநிதி அவர்கள் நடிகர் நடிகர் அவரும் நடிகர்னு சொல்றீங்களே, அவர் நடித்த எல்லா படங்களையும் கொள்கைகள் இருந்தது, கட்சி சார்ந்த கொள்கைகள் இருந்தது அப்படிங்கிற வாக்கியத்தை முன்வைக்கிறார்.
நாங்கள் வந்து கண்ணியமாக பேசணும்னு நினைக்கிறேன். இதுக்கான பதில் வந்து நிறைய ஆன்லைனில் இருக்குது. உதயநிதி அமைச்சர் உதயநிதி அவர்கள் நடித்த படத்தில் எவ்வளோ கொள்கைகள் பேசியிருக்காங்க, என்னென்ன கொள்கைன்னு நீங்கள் ட்விட்டரு இன்ஸ்டாவில் போய் பாருங்கள். நான் கண்ணியமாக இதை கடந்து போகணும்னு நினைக்கிறேன். அதனால் இதுக்கு நான் பதில் சொல்லி தரம் தாழ்ந்துக்க விரும்பலை.
இப்போ தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்ன ஏன்னா மாநாடு முடிந்தது, கட்சி ஒரு கட்சி ஆரம்பிச்சு ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயம் மாநாடு, அது முடிஞ்சிருச்சு. பொதுவெளியில விஜய் அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசிட்டார். அடுத்த கட்ட நடவடிக்கை என்னதான் இருக்குன்னு ஒன்றரை வருடம் தான் இருக்குது தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு
ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழு வரையும் புரட்சி தலைவர் எப்படி புரட்சி பயணம் போய் மக்களை கிராமம் கிராமமாக சந்தித்தாரோ, மக்களின் ஒரு மக்களாக வாழ்ந்து மக்களின் உணர்வாக பிரதிபலித்தாரோ, அதுபோல் எங்கள் கழகத் தலைவர் விரைவில் மக்களை சந்திப்பார். மக்களோடு மக்களாக இருந்து மக்களை கிராமம் கிராமமாக சந்திப்பார்.
நடைபயணமாக. ம்
ஒவ்வொரு லூக் அண்ட் கார்னர் ஆஃப் தமிழகத்துக்கு சேர்ந்து மக்களுக்கான தலைவராக உருவெடுப்பார்.
அது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்? ஆனா இப்ப நீங்க பனையூர்ல வந்து நிவாரணப் பொருள் கொடுக்கப்படுது, கேட்கப்படும் கேள்வி என்னன்னா எதற்காக அவங்க கொடுக்குறீங்க, இங்க வந்து வெளியில வந்து கொடுக்கலாமே. அங்க வைக்கப்படும் பதில் என்னன்னா, நீ நாங்க வந்து அங்க வந்து கொடுத்தா எல்லா ரசிகர்கள்லாம் கூடிடுவாங்க, அந்த இடத்துல வந்து அந்த சௌகரியமா இருக்காது, ஐ மீன் நம்ம நிறைய பேர் வந்துருவாங்க அப்படிங்கிறது.
என்ன காரணம்னா அப்போ இருக்க சொல் அது ஒரு டிசாஸ்டர் நடந்திருக்கு. இவங்க திமுக மன்னராட்சியின் நிர்வாக குற குளறுபடியால் சாத்தனூர் டேமை திறந்து விட்டு ஒரு லட்சக்கணக்கான கனடியை திறந்து விட்டு நாலு டிஸ்ட்ரிக்ட் மிதக்குது.
அந்த நேரத்துல கழகத் தலைவர் போனார்னா மிகப்பெரிய கூட்டம் கூடிரும். இதுக்கே பெரிய போலீஸ் ப்ரொடக்ஷன் தேவைப்பட்டுரும். இது வந்து நிவாரண பணிகளை பாதிக்கும், மக்களோட வாழ்வாதாரத்தை மேற்கொண்டு ஸ்ட்ரெஸ்ல வைக்கணும். அதனாலதான் கழகத் தலைவர் அதை தவிர்த்தார்.
ம்.
நம் தான் மேல ஒரு பெரிய பழிச்சொல் வரும்னு தெரிஞ்சே ஒரு ஒரு மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காண்டி அதை தவிர்த்தார். நீங்க உறுதியா பாருங்க, இந்த திமுக மன்னராட்சியை வீழ்த்தாமல் நாங்கள் ஓய மாட்டோம்.
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.